எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. எங்கள் குருவே எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. உம்மை போல் உலகில் யாரு, அவுனில் வந்த பேரு, வாழ்விலே சிறந்திட்டோம் மறுபடி பிறந்திட்டோம். உம் கரம் பிடித்ததாலே நாங்கள் உம் கரம் பிடித்ததாலே. எங்கள் குருவே எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. எங்கள் குருவே எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. இறை எங்கோ இருக்குதென்று மேகம் தாண்டியதை வானத்தில் வைத்திருந்தோம். இறை எங்கும் இருக்கின்றது மண்ணில் ஜொலிக்கின்றது இங்கு அதை கண்டு கொண்டோம். இறை எங்கோ இருக்குதென்று மேகம் தாண்டியதை வானத்தில் வைத்திருந்தோம். இறை எங்கும் இருக்கின்றது மண்ணில் ஜொலிக்கின்றது இங்கு அதை கண்டு கொண்டோம். தன்னை அறிந்தாலே தன் இறைவனை அறிவதை உம்மால் அறிந்து கொண்டோம். உண்மை நிலை என்ன உம் உள்ளமையை புரிவதை உம்மால் புரிந்து கொண்டோம். வாழ்விலே சிறந்திட்டோம் மறுபடி பிறந்திட்டோம். உம் கரம் பிடித்ததாலே நாங்கள் உம் கரம் பிடித்ததாலே. எங்கள் குருவே எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. எங்கள் குருவே எங்கள் குருவே, எண்ணம் முழுதும் தங்கள் நினைவே. உம்மை போல் உலகில் யாரு, அவுனில் வந்த பேரு, வாழ்விலே சிறந்திட்டோம் மறுபடி திறந்திட்டோம். உம் கரம் பிடித்ததாலே நாங்கள் உம் கரம் பிடித்ததாலே, உம் கரம் பிடித்ததாலே நாங்கள் உம் கரம் பிடித்ததாலே, உம் கரம் பிடித்ததாலே நாங்கள் உம் கரம் பிடித்ததாலே.